Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா கஸ்டர்ட் ஃப்ரூட் மிக்சருங்க. ஆமாம், கஸ்டர்ட் பவுடர் இல்லாமலே நம்ம கஸ்டர்ட் ஃப்ரூட் மிக்சரு சூப்பராக செய்கிறோங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது வந்து மக்கானாங்க, அதான் தாமரை விதைங்க. இந்த தாமரை விதையை இந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. இந்த மக்கானாவோட ஒரு 10 பாதாம் பருப்பு, 10 முந்திரி பருப்பு எடுத்து போட்டுக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இந்த மக்கானாக்கும் இந்த அளவுக்கு குவான்டிட்டி கரெக்டாக இருக்குங்க. 10 முந்திரி பருப்பும் போட்டு நல்லா சூடாக இருக்கிற பாலை எடுத்து இதில் ஊற்றுங்க. ஊற்றி நல்லா அது டிப் ஆகிற வரைக்கும், நல்லா முழுகிற வரைக்கும் ஊற்றி ஒரு மூடியை போட்டு வச்சுருங்க. ஒரு 10 to 20 minutes இருந்தால் போதுங்க, 20 நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம அப்படியே மூடி வச்சுட்டு 20 நிமிஷம் கழித்து இந்த எடுத்து பார்த்தோன்னு வைங்களேன், எல்லாம் நல்லா ஊறி பாருங்கள் மேலே எப்படி வந்திருக்குன்னு. இப்போ இதில் வந்துட்டு அந்த பாதாம் பருப்பை எடுத்து அந்த தோலை மட்டும் உரிச்சிடணுங்க. தோலை உரிச்சிட்டு நம்ம போட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணுங்க எல்லாத்தையும். பாருங்கள், இந்த மாதிரி தோலை எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். நல்லா ஊறிடுச்சு இல்லையா, ஈஸியாக தோல் எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த மக்கானாவையும் பாதாமையும் முந்திரி பருப்பையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைங்க. அந்த பாலை வச்சுக்கோங்க. இந்த பாலை ஊற்றி தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்கணுங்க. அது பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் பால் இல்லாமல் எடுத்து போட்டுட்டு ஃபஸ்ட்டு வெறும் இதாக ஓட்டி எடுத்துருங்க. இந்த மக்கானாவையும் முந்திரி பருப்பு பாதாம் பருப்பையும் ஓட்டி எடுங்க. அப்போ தான் நல்லா க்ரஷ் ஆகி வரும் மசிஞ்சா மாதிரி. அதுக்கப்புறமா நம்ம இந்த பாலை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்கலாம். இதுக்கிடையில் ஒரு வாழைப்பழம் போடணுங்க. எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் போடுறது கற்பூரவள்ளிங்க. கற்பூரவள்ளி வாழைப்பழம் நல்லா ஸ்வீட்டாக இருக்குங்க. ஒன்று போட்டால் போதும், இந்த அளவுக்கு இது போதும். நீங்கள் நிறையா செய்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை சேஞ்ச் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதிகப்படுத்திக்கலாம். பாருங்கள், இந்த வாழைப்பழத்தை உரித்து இப்படி நறுக்கி போட்டுருங்க. போட்டுட்டு அந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த அளவு வந்துடும். பார்த்தீங்களா, இப்போ கஸ்டர்ட் பவுடர் எப்படி நம்ம இது பண்ணி வச்சோம்னா இருக்குமோ அதேமாரி இருக்குங்களா. கொஞ்சம் தான் கலர் மட்டும் குறையும். அதுக்கு காரணம் வந்து கேஸ் வந்து குங்குமப்பூ இருந்ததுன்னா போட்டுருணுங்க அந்த பாலில் ஊற வைக்கும்போது. என்கிட்ட குங்குமப்பூ இல்லை, அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா ஃபுட் கலர் வந்து எல்லோ கலர் கொஞ்சோண்டு கலக்கிறேங்க அந்த கஸ்டர்ட் பவுடர் கலருக்காக. இதே நீங்கள் குங்குமப்பூ வந்து ஊற வைக்கும்போதே பாலில் போட்டிங்கன்னு வைங்களேன், இந்த கலர் கரெக்டாக மேட்ச் ஆகிடும். அதனால் நான் இந்த பவுட்ரு போட்டு கொஞ்சம் அரைச்சேன்னா பார்த்தீங்களா, இப்போ கஸ்டர்ட் பவுடர் கலர் அப்படியே வந்துருச்சு. அந்த கஸ்டர்ட் பவுடர் டேஸ்ட் கொண்டு வரதுக்காக கொஞ்சோண்டு வெனிலா எசன்ஸ் ஒரு அரை ஸ்பூன் வந்து நம்ம இதில் சேர்த்திக்கலாங்க. இப்போ அரைச்சதை எடுத்து இந்த பவுலில் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து வெனிலா எசன்ஸ் சேர்த்திட்டோன்னா அந்த கஸ்டர்ட் பவுடர் டேஸ்ட்டு அப்படியே வந்துருங்க இதில். அதுக்காக நம்ம அதை சேர்த்திக்கணுங்க. கலர் பார்த்திங்களா, அப்படியே நம்ம கஸ்டர்ட் பவுடரோட கலர் கரெக்டாக மேட்ச் ஆகுதுங்களா. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே சமயம் நல்லா ஹெல்த்தியும் கூட, சரிங்களா. இப்போ இதை வந்து நல்லா கலந்துக்கிட்டு நம்மக்கிட்ட என்னென்ன பழங்க இருக்கோ அதை ஃபுல்லாக நறுக்கி பாருங்களேன். இப்போ இந்த வெனிலா எசன்ஸ் அரை ஸ்பூனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. சிட்ரஸ் ஃப்ரூட்ஸை தவிர, அதாவது இந்த புளிப்பு சுவை உள்ளதுங்க, ஆரஞ்சு, சாத்துக்குடி இந்த மாதிரி பழத்தெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா அது பால் திரிஞ்சு வந்துடும். அதுக்காக நான் பாருங்கள் ஆப்பிள், இந்த கற்பூரவள்ளி, மாதுளம்பழம், பன்னீர் திராட்சை பச்சை கலரு. நீங்கள் பன்னீர் திராட்சை கருப்பு இருந்தாலும் அதையும் போட்டுக்கலாங்க. பொடியாக எந்த அளவு நம்மளால் பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவு பொடியாக நறுக்கி போட்டுக்குங்க. போட்டு நல்லா கலந்துருங்க. கலந்து எடுத்துட்டிங்கன்னா இந்த ஸ்வீட் வந்து மாடரேட்டாக இருக்குங்க. இது ஓகேனா விட்டுடலாம். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக வேணும், எங்களுக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும், நாங்கள் சாப்பிடுவோம்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தேன் ஊற்றிக்கலாங்க. தேன் ஊற்றி நீங்கள் கலந்து சாப்பிட்லாம். நான் தேனெல்லாம் ஊற்றலைங்க. எங்கள் வீட்டில் எங்கள் சின்ன பாப்பா இருக்குது, அதுதான் ஸ்வீட் அதிகமாக சாப்பிடும். அதுக்காக இன்னொரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறேன், அதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவு இப்போ கலந்துட்டிங்களா சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டா நல்லா ஒரு பவுல் வந்து ஒருத்தவங்க சாப்பிட்டாங்கன்னு வைங்களேன், காலையில் ஃபுல்ஃபில்லாக இருக்குங்க. வயிறுக்கும் நல்லா நிறைஞ்ச மாதிரி இருக்கும். நல்லா பாருங்கள் எந்த அளவு மேலே கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு போட்டேங்க. நம்மளுக்கு நல்லா ஹெல்த்தியும் கூட. இதுக்கு மேலே ஒரு சீக்ரெட் இது சொன்னேன் இல்லைங்களா, ஹர்ஷே சாக்லேட் சிரப்புங்க. இந்த சாக்லேட் சிரப்பை போட்டு மேலே அப்படி கலந்துட்டிங்கன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த கஸ்டர்ட் பவுடர் இல்லாமல் செஞ்ச கஸ்டர்ட் ஃப்ரூட் மிக்சரை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.